நமது உடலுக்கு அனைத்து வகையான ஊட்டச்சத்துக்களும் தேவையானதாக உள்ளது. அதில் விட்டமின் டியும் முக்கியமான ஊட்டச்சத்து. விட்டமின் டி நமக்கு சூரிய ஒளியின் வழியாக அதிகமாக கிடைக்கிறது என்றாலும் சூரிய ஒளி கிடைக்காத சமயங்களில் அவற்றை பெறுவது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விட்டமின் டி ஊட்டச்சத்தை நாம் சூரிய ஒளியின் வழியாகவே பெறுகிறோம். ஆனால் ஊட்டி போன்ற மலைப்பகுதிகளில் சூரிய ஒளி அரிதாகவே கிடைக்கிறது. மேலும் குளிர்காலங்களில் நம்மால் அதிகமான சூரிய ஒளியை பெற முடியாது. எனவே இந்த சமயங்களில் நாம் விட்டமின் டியை உணவின் வழியாக பெற வேண்டியுள்ளது. விட்டமின் டி நமது வளர்ச்சிக்கு உதவும் முக்கியமான ஊட்டச்சத்தாக உள்ளது. இது சரியான அளவில் கிடைக்காத போது அதனால் நாம் பல உடல் நல பாதிப்புகளை சந்திக்கக்கூடும். முட்டையின் மஞ்சள் கரு, இதில் அமினோ அமிலங்கள் மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிரம்பியுள்ளது. இவை உடலில் விட்டமின் டியை வளர்ச்சிதை மாற்றம் செய்ய சிறந்தவை. சோயா பால், சோயாபீன் சாற்றிலிருந்து தயாரிக்கப்படும் இந்த தாவர அடிப்படையிலான பால் விட்டமின் டி, விட்டமின் ஏ மற்றும் கால்சியம் போன்ற ஊட்டச்சத்துக்களால் செறிவூட்டப்பட்டுள்ளது. மீன் எண்ணெய், காட்லிவர் ஆயில் விட்டமின் டியும் மிகவும் சக்தி வாய்ந்த ஆதாரங்களில் ஒன்றாகும். இந்த எண்ணெயில் விட்டமின் டி மற்றும் விட்டமின் ஏ நிறைந்துள்ளது. காளான்கள், பட்டன் அல்லது சிப்பி போன்ற காளான்கள் சூரிய ஒளியில் படும்போது இயற்கையாகவே விட்டமின் டியை உற்பத்தி செய்கிறது. வலுவூட்டப்பட்ட தானியங்கள், இயற்கையாகவே தானியங்கள் விட்டமின் டி நிறைந்ததாக இருக்காது. தானியங்களை சுத்திகரிக்கும் போது அதன் செயல்திறன் மற்றும் ஊட்டச்சத்து மதிப்பை அதிகரிக்க விட்டமின் டி உடன் பலப்படுத்தப்படுகிறது. சீஸ், மொசரெல்லா, ஸ்விஸ் மற்றும் செடார் போன்ற சீஸ் வகைகளில் விட்டமின் டி ஆரோக்கியமான அளவில் உள்ளது. மீன், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் நிறைந்த மீன்களை உணவில் சேர்ப்பதன் மூலம் இயற்கையாகவே விட்டமின் டி அளவை அதிகரிக்கலாம். செறிவூட்டப்பட்ட தயிர், சில தயிர்களில் விட்டமின் டி செறிவூட்டப்பட்டுள்ளது. எனவே ஒரு பிராண்டை தேர்ந்தெடுக்கும் போது லேபிள்களை சரிபார்த்து வாங்க வேண்டும். வலுவூட்டப்பட்ட ஆரஞ்சு சாறு, ஆரஞ்சுகளில் இயற்கையாகவே விட்டமின் சி நிறைந்துள்ளது. ஆனால் சுத்திகரிப்பு மற்றும் பேக்கேஜிங் செய்யும் போது பெரும்பாலான ஆரஞ்சு சாறுகள் விட்டமின் டி மூலம் செறிவூட்டப்படுகிறது. சிப்பிகள், சிப்பிகளில் நூறு கிராமுக்கு முன்னூற்றி இருபது ஐயு விட்டமின் டி உள்ளது. இது தவிர இந்த கடல் உணவில் விட்டமின் பி டுவெல், துத்தநாகம், இரும்பு, மாக்னீசியம், செலீனம் மற்றும் தாமிரம் உள்ளது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.